ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஓமவல்லி செடியிலேருந்து பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வீட்டில் ஓமவல்லி செடி இருக்கும். அந்த ஓமவல்லி செடியில் நிறையா இலைகள் வரும். அந்த இலைகள்லாம் நீங்கள் ரொம்ப வேஸ்ட் பண்ணுவீங்க. அந்த இதை இப்போ எப்படி பவுட்ராக்கி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். மொதல் இந்த இதெல்லாம் இலையெல்லாம் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அது நல்லா வெயில் படுற மாதிரி காய வச்சுக்கோங்க. இந்த பவுட்ரை வந்து நீங்கள் பெப்பரில் போட்டு சாப்பிட்லாம், தண்ணியில் கலக்கி அந்த தண்ணியை குடிக்கலாம். இது வந்து ரொம்ப சளிக்கு நல்லது. அப்புறம் இந்த பவுட்ரை தேனில் கலக்கி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நைஸாக ஒரு பவுட்ரு வந்ததுக்கப்புறம் இந்த பவுட்ரை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.